தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். Thoothukudi Nazareth திருமண்டலத்தில் தேர்தல் வேலைகள் ஆரம்பித்து விட்டது. எல்லா ஆலயங்களிலும் நோட்டீஸ் போர்டில் வாக்காளருடைய பெயர் ஒட்டப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருந்தால் அதற்குரிய என்ன காரணம் என்பதை குறித்து விசாரிப்பதற்கு உடனடியாக அடுத்த வாரத்திற்குள் பெயர் நீக்கப்பட்டவர்கள் உங்கள் பெயர் பட்டியல் வரவில்லை என்றால் உங்கள் பாஸ்டர் சேர்மனிடம் மனுவாக நீங்கள் கொடுக்க அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அநேக குருமார்கள் அவங்களுடைய திருச்சபையில் லிஸ்ட்டை ஒட்டாமல் இருக்கிறாங்க. இது வந்து உண்மையாகவே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு. அதாவது நீதிமன்றத்திற்கு முன்னாள் லே செயலாளர் கிப்சன் வாதிட்டு அதில் ஃபெயிலியர், டபுள் பெஞ்சில் போயும் ஃபெயிலியர், திரும்ப சிங்கிள் பெஞ்சில் சூட்டு போட்டாங்க, அதுலேயுமே ஜட்ஜி தான் நடத்துவாங்கன்னு சொல்லி வந்துட்டு இனி ஒரே ஒரு வழி சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் அவங்க போக முடியுமே தவிர அதற்கு மாறாக குருமார்கள் வந்து அவர்களுக்கு பணிந்து நீங்கள் நீதிபதி ஜோதிமணி ஐயாவுடைய உத்தரவை மீறினீர்கள் என்றால் நிச்சயமாக அது வந்து நீதிமன்ற அவமதிப்பு தான் வருமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே நான்கு குருவானவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள், எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இரண்டு இடத்து இரண்டு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திரும்ப திரும்பவும் மோதுகிறது எங்கே என்பதை நீங்கள் புரிந்து அறிந்து மோத வேண்டும். அதாவது முதல்ல அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இது வே தேவனுடைய கட்டளை. வேத வேதத்தில் ஆண்டவர் சொல்லி இருக்கிற கட்டளை, அதிகாரங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இப்போது நாம் தான் போய் நீதிமன்றத்தில் போய் கேட்டோம், எங்களுக்கு ஒரு ஜட்ஜி தாங்கன்னு சொல்லி. நீதிபதிகள் இரண்டு அமர்வு நீதிபதிகள் ஜட்ஜி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாமே போய் வேண்டாம் என்று சொன்னோம். ஆனால் அது பலிக்கவில்லை. ஏற்கனவே சொல்லிங்க, ஒரு நீதிபதியை நீக்குவதற்கு ஒரு நீதிபதிகிட்ட போய் கேட்கும்போது நிச்சயமாக அதற்கு சரியான பதில் வராது. இரண்டாவதாக இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டுமே தவிர இதற்கு இடையில் ஏதாவது குருவானவர்கள் நீங்கள் வீம்பு செய்யும் பொழுது அதுக்கு நிச்சயமாக தண்டனை பெறுவீர்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆன்மீக அணியில் சேர்ந்து பயணிக்கிற அன்பு நண்பர்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு நான் அழைக்கிறேன். நாம் எல்லாரும் ஊழலை எதிர்ப்பதற்கு நாம் கரம் கொடுக்க வேண்டிய சரியான தருணம் இதுவரைக்கும். Thoothukudi Nazareth திருமணத்தில் மாற்றி மாற்றி D S F S D K என்று சொல்லி ஆளுகை செய்தார்கள். ஒருவர் கூட நிம்மதியாக வாழ்ந்த சரித்திரம் இல்லை.
போதகர்கள் தூக்கி எறியப்பட்டார்கள், பந்த பந்தை போல உதைத்து தள்ளப்பட்டார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக கர்த்தருடைய ஆவியானவர் புறப்பட்டிருக்கிறார். அதற்காக தான் நானும் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். எனக்கு இதில் பெரிய ஆதாயம் கிடைக்கும் என்பதற்காக அல்ல. நிச்சயமாகவே நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். விசேஷமாக குருவானவர்கள் நாம் எல்லாரும் ஐக்கியப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஊழியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க, அரசியலுக்கு இரண்டாவது இடத்தை கொடுங்க. அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஊழியத்தை விட்டுட்டீங்கன்னா நிச்சயமாக கர்த்தர் கணக்கு கேட்பார். அது உங்களுடைய சந்ததிக்கு சாபத்தை கொண்டு வருமே தவிர ஆசீர்வாதத்தை ஒருபோதும் கொண்டு வராது. ஆகவே நாம் எல்லாரும் இணைந்து ஊழியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதாவது சின்ன சின்ன கிளை சபைகள் எல்லாம் இண்டிவிஜுவல் பாஸ்டேட்டாக ஆயிற்று. அதனால் அந்த பாஸ்டேட்டு கீழே ஏழு திருச்சபைகளை கிராமங்கள் தோறும் சபைகளை ஏற்படுத்த வேண்டும். இதற்காக தான் நான் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதே போல் ஆங்காங்கு ஒவ்வொரு பகுதியில் என்னை நேசிக்கக்கூடிய, இந்த ஊழலை வெறுக்கக்கூடிய, இரண்டு அணியையும் விரும்பாத அநேகர்கள், அநேக நபர்கள் டிசி மெம்பர்கள் இருக்கிறாங்க. என்னோடு கூட தொடர்பில் இருக்கிறீர்கள். ஆங்காங்கு தேர்தல் நடக்கும் பொழுது ஊழல்கள் நட நடைபெறாதபடி, தவறுகள் நடைபெறாதபடி நீங்கள் கவனித்து கொண்டிருங்கள். மற்றபடி கர்த்தருடைய பெரிதான கிருபையினால எல்லாரும் ஒன்றிணையக்கூடிய நேரம், சமயம் எல்லாம் ஒழுங்காய் வந்திருக்கிறது. அதாவது குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும், சீற்று மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். இந்த வேத வசனங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நம்ம நினைக்கிறோம், இல்லை இந்த ரெண்டு பெரிய பிரதான மலைகளை மேற்கொண்டு அது எப்படி ஆன்மீக அணி வரும், எத்தனை கோடி நீங்கள் வச்சுருக்கீங்க, எல்லாமே முடியும், முடியாது ஒன்றுமே கிடையாது. கேட்டிங்களா? நிச்சயமாகவே ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் ஏற்படுத்த போகிறார். சேனைகளின் கர்த்தர் அவர் பராக்கிரமசாலியானவர், அவர் ஐஸ்வர்ய சம்பந்தர். அவர்கிட்ட வெள்ளியும் பொன்னும் திரளான செல்வம் இருக்கிறது. அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஆகவே நாம் எல்லாரும் ஒரு மனதோடு நாம் செயல்படுவோம். அதாவது நான் வந்து அங்கே எதுவும் நின்று சாதிக்க போகிறதில்லை. நிச்சயமாக இந்த இருபத்தி ஓராம் தேதி மாடரேட்டர் தேர்தல் முடிந்த பிறகு நூற்றுக்கு நூறு முழு வீச்சில் ஒவ்வொரு பாஸ்டேட் பாஸ்டேட்டாக நான் வந்து உங்களிடம் வந்து பேச, நேரில் வந்து செயல்பட விரும்புகிறேன். என்னோடு கூட அநேகர் வருவார்கள். கட்டாயம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறோம். அதாவது ஐம்பது டிசி தான் இவங்க, நம்ம இவங்க மோகன் அருமைநாயகம் சகோதரர் மற்றும் டி கே எம் ஜான்சன் இவர்கள் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு ஐம்பது டிசி தான் வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்க கண்ட்ரோலில் டயசிஸ் செயல்பட்டது. ஆனால் நாம் அதற்கு பல மடங்கு அதிகமாக டிசிக்களை கையில் வைத்திருக்கிறோம். நிச்சயமாக பெரிய மாற்றம் வரும். ஒரு நல்லதொரு நிர்வாகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். உங்களிலிருந்து ஒருவரை தான் தேர்ந்தெடுக்க போகிறோம். ஜெயபால் ஆபிரகாம், அவர் வந்து மிலிட்ரி நேவி எக்ஸ் சர்வீஸ்மேன்.
மற்றும் சென்ட்ரல் ரயில்வேல எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருக்கிறாங்க. இது கேண்டிடேட் ஏ என்று வைத்திருக்கிறேன். பி சி அது ரகசியமாக காக்கப்பட்டிருக்கிறது. சமயம் வரும்பொழுது நிச்சயமாக பிசிஏ பி அல்லது சிஏ தான் நாம் நிறுத்த வேண்டும் என்றால் அது நடக்கும். ஆகவே நீங்கள் யாரும் கலைந்து பயந்து விட வேண்டாம். எந்த அணியிலே எப்படி ஜெயித்தாலும் பரவாயில்ல, டிசி வந்து எல்லாரும் ஒன்றாகி இணையக்கூடிய நேரம். அந்த கடைசி தேர்தலோட மிக உன்னிப்பாக, துரிதமாக, ஞானமாக, மிகுந்த ஒரு போலீஸ் பந்தோபஸ்தோடு செயல்பட போகிறோம் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆகவே திருச்சபை பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அன்பாய் சொல்கிறேன், நீங்கள் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நல்லவங்களுக்கு வாக்களிங்க. அதாவது குடிகாரர்கள், வேசிக்கலர்கள், கெட்ட வார்த்தை பே தூஷண வார்த்தை பேசுகிறவர்கள், கொள்ளையடிக்க வேண்டும் என்று விரும்பி வருகிறவர்களுக்கு தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து இது கர்த்தருடைய சத்தம், ஓட்டு போடாதீங்க. இனி ஒரு மாற்றம் வந்து தான் ஆகணும். இல்லையென்றால் திருச்சபை ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஏற்கனவே இரண்டு பேராயர்கள் தண்டிக்கப்பட்டு அவர்கள் சம்பளம் இல்லாமல் இருக்கிறார்கள். மூன்றாவது பேராயர் நம் அணி சாராதவர்களாய் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஜெபிக்கிறவர்களாய், வேதத்தை அதிகமாய் வாசிக்கிறவர்களாய், கசப்பு விரோதம் பகை இல்லாதவர்களாய் நல்ல ஒரு மனிதர்களை நாம் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம். சமயம் நெருங்கிவிட்டது. சீக்கிரத்தில் அந்த யார் என்று உங்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன். ஆகவே நான் இன்னும் Thoothukudi க்குள் அதிகமாக வரவில்லை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அலைபேசியின் வழியாக நான் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் தேர்தல் மாடரேட்டர் தேர்தல் முடிந்த பிறகு முழு வீச்சில் திருநெல்வேலி Thoothukudi யில் நான் செயல்படுவேன் என்று உறுதியாய் சொல்கிறேன். ஆகவே இந்த தேர்தல் உங்கள் வாழ்க்கையில் நம்முடைய Thoothukudi Nazareth திருமண்டலத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆகவே கர்த்தர் இந்த தேர்தலை ஜோதிமணி ஐயா மூலம் நிச்சயமாக நிறைவேற்றி முடிப்பார். எந்த தவறும் நடைபெறாதபடி நாம் உன்னிப்பாக கவனிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.